வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் gparamesh. இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
அருண் விஜய் அவர்கள் நடித்த வணங்கான் திரைப்படத்தை பத்தி ஒரு New update வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த வணங்கான் படத்தை சுரேஷ் காமாட்சி அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த திரைப்படத்தை பல வித்தியாசமான திரைப்படங்களை டைரக்ஷன் பண்ணி தன்னுடைய திரைப்படங்களை வெற்றி படமாக்கிய பாலா அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இந்த வணங்கான் படத்துல கதாநாயகனா முதலில் சூர்யா அவர்கள் தான் நடிக்கிறதா இருந்தது. ஏன்னா அவருடைய போஸ்டர்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஆனா ஏதோ ஒரு காரணங்களால அவர் இந்த திரைப்படத்துல நடிக்கல. சூர்யா அவர்களுக்கு பதிலாக தான் இப்ப அருண் விஜய் அவர்கள் இந்த திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இப்ப இந்த வணங்கான் படத்தோட ரிலீஸ் டேட்டை பத்தி ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது இந்த படத்தை ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா இந்த படத்தோட டீம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான போஸ்டரை கூட வெளியிட்டிருக்காங்க. இந்த பொங்கல் பண்டிகையில ஏ.கே. அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகுது. அதே மாதிரி 14ஆம் தேதி ரிலீஸ், அதாவது பொங்கல் பண்டிகை அன்னைக்கு 14ஆம் தேதி ரிலீஸ்னு இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை அதாவது புக் my ஷோல விட்டுருக்காங்க. ஆனா இப்ப விடாமுயற்சி திரைப்படம் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதா இல்ல முன்னாடியே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதான்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானாதான் நமக்கு தெரியும். இப்ப இந்த இரண்டு திரைப்படங்களும் எந்த லெவலுக்கு, அதாவது ஏ.கே. அஜித்குமார் அவர்கள் நடித்த விடாமுயற்சி திரைப்படமும் வணங்கான் திரைப்படமும் எந்த லெவலுக்கு மக்கள் மத்தியிலே வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ அருண் விஜய் அவர்கள் நடித்த வணங்கான் திரைப்படத்தோட ரிலீஸ் டேட்டை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.